வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் இந்த வருட நெய் மிளகாய் ரகங்களை பற்றி பார்க்கலாம். இது ஒரு புது செடி தான், ஆனால் பழைய ரகம் தான். ஏற்கனவே எங்கிட்ட ஒரு 2 வருஷத்துக்கு மேலே இருக்குது. இது மூட்டை மிளகாய், ரொம்ப அருமையான டேஸ்ட்டு, ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஒரு லைபீரியன் ghee chilli variety. ரொம்ப மைல்டாக இருக்கும், காரமும் நல்லாயிருக்கும். கம்பேர் டு ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த மூட்டை மிளகாயை விட காரம் கொஞ்சம் கம்மி தான், அந்த கீ ஸ்மெல்லும். பட் மூட்டை மிளகாய் எல்லாத்துலேயுமே நம்பர் 1 சொல்லலாம் கம்பேர் டு this variety. அடுத்த ரகம் பார்த்திங்கன்னா வெள்ளை நெய் மிளகாய். இது எல்லாமே மைல்டாக இருக்கும். அதாவது எப்படி சொல்லணுன்னா மனம், திடம், சுவை அப்படின்ற மாதிரி உப்புமாக்கெல்லாம் போட்டால் கரெக்டாக இருக்கும், திகட்டாது, அருமையாக இருக்கும் இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா. அடுத்தது இதுவும் ஒரு நெய் மிளகாய் வெரைட்டி தான். இதில் வந்து கொஞ்சம் ஸ்மெல், அந்த நெய் ஸ்மெல் கொஞ்சம் தூக்கலாக தெரியும். அதனால முக்கால்வாசி இந்த ரகத்தை வந்து நாங்கள் வந்து மோர் மிளகாய்க்கு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். நாங்கள் வேறு எதுக்கும் யூஸ் பண்ணுறது கிடையாது, ஒன்லி மோர் மிளகாய் தான். அதுக்கு நல்லாயிருக்கும், ஒரு வருஷமானாலும் அந்த கெட்டு போகாது. கெட்டு போகாதுன்றதுனா நல்லா காஞ்சு நல்லா அருமையாக இருக்கும், இதோட டேஸ்ட்டே ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த ரகம், இந்த ரகம் பார்த்திங்கன்னா இது கொடைக்கானல் வெரைட்டி. இதுலேயும் வந்து அந்த டேஸ்ட் எல்லாமே அருமையாக இருக்கும்.